இளைய thalapathy அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது யார்? வேற யார்? நம்ம thalapathy vijay அவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்வர் வேட்பாளராக நிற்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்துட்டார். தமிழ் சினிமாவில் அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்து சூப்பர் ஸ்டார் ஆனார். இன்னைக்கு முதல்வரும் ஆகணும் அப்படின்னு அரசியலை ஒரு கைப்பிடி பிடிக்கிறதுக்காக உள்ளே வந்து விட்டார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவர் மேல் ஏகப்பட்ட சர்ச்சைகள் சங்கடங்கள் இல்லாமலாம் இல்லை. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், thalapathy அப்படிங்கிற பட்டம் வந்து ரஜினி எடுத்த படம், அதனால தான் அவர் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு இது ஒரு பக்கம் சொன்னாலும் vijay மேல இருக்கிற ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஆரம்பத்தில் ரஜினியையும் vijayakanthையும் தன்னுடைய ஆதர்ச நடிகர்கள்னு குறிப்பிட்டு அவங்களோட ரெஃபரன்ஸை தன் படங்களில் வைத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள மறந்துட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இந்நேரத்தில் சேலம் சரவணன் அப்படிங்கிற ஒரு நடிகர் நமக்கே தெரியும். சேலம் சரவணன் சொன்னால் யாருக்கும் பெருசாக தெரியாது. பருத்தி வீரன் சித்தப்பு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ரகலையான கேரக்டரை அந்த படத்தில் பண்ணியிருந்தார். இப்போ அவர் வந்து சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து பழைய விஷயத்தை கிளறினார். என்னன்னா, அதாவது இளைய தளபதிங்கிற அந்த பட்டம் முதல்ல எனக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அவருடைய ஆரம்பகால படங்கள்ல அப்படி தான் வரும், இளைய thalapathy சரவணன் அப்படிங்கிறது. ஆனால் இதை நம்ம எஸ்ஏசி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தை அவரிடம் கேட்காமலே நம்ம விஜய்க்கு வந்து வைத்து விட்டார், இளைய thalapathy vijay அப்படின்னு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் சரவணன் ஆரம்பத்தில் செம்ம கோவப்பட்டாராம், பயங்கரமாக வந்து டென்ஸ் ஆகி மன உளைச்சல்களாக ஆனாராம். எஸ்ஏசிக்கிட்டே போய் நேரடியாக கேட்கும்போது, எப்பா உன்னையும் யாருப்பா இந்த பட்டத்தை போட வேணாம்னு சொன்னா, நீயும் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். என்னால் அதை கேட்கவே முடியவில்லை அப்படின்னு புலம்புனேன் அப்படின்னாரு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சுங்க. அப்போ நான் கோவப்பட்டேன், ஆனால் இப்போ எனக்கு நல்ல ஒரு புரிதல் வந்துருச்சு, பக்குவம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய கூலிங் கிளாஸ் இருக்குது, கழட்டி வைக்கிறேன். ஒருத்தர் திருடிட்டு போனான்னா என்ன பண்ணுவேன்? அப்போவா இருந்தால் ஓடி போய் அடித்து கண்ணாடியை வாங்குவேன். இப்போ என்ன, போனால் போயிட்டு போகுது போ, நம்ம கூலிங் கிளாஸ் நம்ம கழட்டி வச்சோம், வேற ஒருத்தர் திருடிட்டு போயிட்டான், அப்போது அந்த கூலிங் கிளாஸ் நமக்கு இல்லை, நமக்கு சொந்தமானது இல்லை, அவனுக்குன்னு ஆயிடுச்சு அப்படின்னு அப்படி ஒரு புரிதலுக்கு வந்து நான் பக்குவமாயிட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்த vijay எல்லாம் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க vijay ரசிகர்கள். ஏயா அப்போ எங்கள் thalapathy vijayயை திருடன்னு சொல்கிறியா, சொல்லாமல் மறைமுகமா அப்படின்னு சொல்லி சேலம் சரவணன் என்கிற பழைய இளைய தளபதியை வெளுத்து வாங்குகிறார்கள். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.